முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்புகழ் நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே என்று துவங்குகிறது. இந்த பாடலை திருப்புகழ் படம் அடியாரும் சேலம் செவ்வை நகரில் பள்ளி தலைமை ஆசிரியராக, பக்தர்களுக்கு திருப்புகழ் ஆசிரியராக தெய்வ திருப்பணியாற்றிய தெய்வ திரு ராமநாதன் அவர்கள் குரலிலே கேட்போம். பல பதிவுகளில் சொன்னபடி இந்த பாடலை திருமணம் நிறைவேற வேண்டிய ஆண் பெண் இருபாலரும் முழு நம்பிக்கையோடு படித்தால் நிச்சயமாக முருகப்பெருமான் அந்த மலர் மாலையை பெற அருள் புரிவார். இப்படி ஒரு தலைவி தன்னை மணம் புரிந்து கொள்ள தலைவன் எப்பொழுது வருவான் என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தாள். எப்படி என்று காளமேக புலவர் வரிகளிலே பார்ப்போம். முன்னான்கில் ஒன்றுடையான் முன்னான்கில் ஒன்றெடுத்து முன்னான்கில் ஒன்றின் மேல் மோதினான் முன்னான்கில் ஒன்றறிந்தால் ஆகுமோ ஓ மடமையிலே அன்றணைந்தான் வாராவிட்டால். முன்னான்கில் ஒன்றுடையான், முன்னான்கு பனிரெண்டு, இந்த பனிரெண்டு ராசிகளில் ஒன்றான மீன் அவதாரம் எடுத்த திருமால் முன்னான்கில் ஒன்றெடுத்து, முன்னான்கு பனிரெண்டு, பன்னிரண்டு ராசிகளில் ஒன்றான தனுசு வில்லை எடுத்து முன்னான்கில் ஒன்றின் மேல் மோதினான். முன்னான்கு பனிரெண்டு, அந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒன்றான கன்னி தாடகை மீது அம்பு எய்து கொன்ற தலைவன் முன்பு தலைவியைச் சேர்ந்தான். ஓ ஓ மடமையிலே அன்றணைந்தான் வாராவிட்டால் முன்னான்கில் ஒன்றைந்தால் ஆகுமோ. அவன் இனி வாராது போயின் மயில் போன்றவளே முன்னான்கில் ஒன்றறிந்தால் ஆகுமோ. பனிரெண்டு ராசிகளுள் ஒன்றான மேஷம் ஆன ஆட்டை கொன்று பலிதந்தால் தலைவி எனது துன்பம் தீர்ந்து விடுமோ? தீராது என்று பாடியிருக்கிறார். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசனம்.
நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே, நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே, நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே, நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே, மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும், மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும், மாதங்குதாரை தந்து அருள்வாயே, மாதங்குதாரை தந்து அருள்வாயே, மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும், மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும், மாதங்குதாரை தந்து அருள்வாயே.
மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே. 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 வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா. வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா. நாலந்த வேதத்தில் பொருளோனே. ஆனந்த வேதத்தில் பொருளோனே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. நாலந்த வேதத்தில் பொருளோனே. ஆனந்த வேதத்தில் பொருளோனே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும். மால் கொண்ட பேதைக்கும் மனநாரும். மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. நாலந்த வேதத்தில் பொருளோனே. நாலந்த வேதத்தில் பொருளோனே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. நான் என்று மாதட்டும் பெருமாளே. நான் என்று மாதட்டும் பெருமாளே.
நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே, நீல நிறத்தை கொண்ட மேகம் போன்ற மயில் மேலே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, நீ எழுந்தருளி வந்த திருவோலக்க வாழ்வை தரிசித்த காரணத்தாலே, மால் கொண்ட பேதைக்கு உன் மணநாறும், உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன்னுடைய நறுமணம் வீசுவதும், மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்பிலே தங்கி விளங்குவதுமான தாரை மாலையை தந்து அருள் புரிவாயாக. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே, வேலாயுதத்தைக் கொண்டு வேலை கடல் முன்பு சுவர வற்றும்படி செலுத்தினவனே, வீரங்கொள் சூரர்க்கும் குல காலா, வீரம் படைத்த சூரர் குலத்துக்கே யமனாக விளங்கினவனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லப்படும் அந்த நான்கு வேதங்களின் பொருளாய் விளங்குபவன் நானே என்று மார்பினை தட்டும் பெருமை கொள்ளும் பெருமாளே, அல்லது நான்காகிய அந்த வேதத்தின் அழகிய வேதங்களின் பொருளோனே, பொருளாக விளங்குபவனே, சகலகலாவல்லவன், உயிருக்கு உயிராய் நிற்பவன் நான் என்று உயிர்க்குள்ளே ஒளித்து நிற்பவன் நான் என்று மார்தட்டும் பெருமை பாராட்டுகின்ற பெருமாளே, மார்பிலே தங்கி விளங்குவதான மாலையை தந்து அருள் புரிவாயாக.